சகோதர சகோதரி திராவிட தமிழர்களே, வணக்கம். ஓட்டுக்களை போடுங்கள் அண்ணாமலை அன்புமணி அறிஞர்களுக்கு. ஓட்டுக்களை போடாதே ராகுல் உதய் விஜய் பப்புகளுக்கு. வீடு கட்டுவது வீட்டில் நாம் வாழ, ஓட்டு போடுவது ஆட்சி நம்மை வாழ வைக்க. தரமற்ற வீடுகள், கட்டிய சிமெண்ட், கலப்பட மணல், தூள் ஜல்லி, உப்பு தண்ணீர், துருப்பிடித்த கம்பிகள், அனுபவமற்ற தொழிலாளிகள், ஊழல் மேஸ்திரிகள். தரமற்ற வீடுகளில் திராவிட மக்களே நாம் வாழ்வது ஆபத்து. தரமற்ற ஆட்சிகள், சாராயக் கடைகள், விஷசாராயம், நோய்கள், இறப்புகள், தாலி அறுப்புகள், கச்சத்தீவு, கோயில்கள் இடிப்புகள், சனாதன ஒழிப்பு பேச்சு, இந்து பெண்கள் விபச்சாரிகள் என்பது, இந்துக்களை இகழ்வது, ஊழல் அமைச்சர்கள். தரமற்ற ஆட்சிகளால் திராவிட மக்களே நம் வாழ்க்கைக்கு ஆபத்து. தரமற்ற வீடுகள் ஆபத்து, தரமற்ற ஆட்சிகள் ஆபத்து. ஓட்டுக்கு லஞ்சம் வாங்கினால் அனைத்துக்கும் லஞ்சம் கேட்பார்கள். ஓட்டுக்களை போடுங்கள் அண்ணாமலை அன்புமணி அறிஞர்களுக்கு. ஓட்டுக்களை போடாதே போடாதே ராகுல் உதய் விஜய் பப்புக்களுக்கு. சகோதர சகோதரி திராவிட தமிழர்களே, நன்றி, வணக்கம்.